Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
கவிதாசன், அரசு கேட்டதை விட, விமானப்படை கேட்டதை விட அதிக ஒத்துழைப்பும் ஏற்பாடுகளும் செய்து கொடுத்தோம். ஆனால் இதிலிருந்து நிறைய பாடம் கத்திருக்கிறோங்கிற அடிப்படையிலிருந்து தான் முதலமைச்சருடைய அந்த அறிக்கையும் நிவாரணத் தொகை அறிவிப்பும் வருது. ஆனால் தொடர்ந்து அமைச்சர் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார், சுகாதார அமைச்சர் வந்து மதியத்திலிருந்து சொல்றாரு, இதை அரசியலா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றார். ஆனால் தொடர்ந்து இதை எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய பேட்டிகள் அனைத்தும் அரசியலோடு ஒப்பிடாமல் இருக்க முடியாது, அரசியல் ஒப்பீடோடு தான் இருக்கிறது. எப்படி பார்க்க வேண்டும் இதை?
ஒரு கனத்த இதயத்தோடு தான் இந்த விவாதத்துல நான் பங்கெடுக்கிறேன். இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா, அமைச்சர் சொன்னது மாதிரி பதினஞ்சு லட்சம் பேர் குழுமி இருந்தால், அல்லது நம்முடைய பூவுலகின் நண்பர்கள் அமைப்பை சேர்ந்தவர் சொன்னது மாதிரி ஒரு ஐந்து லட்சம் பேர் கூடிய குழுமி இருந்தால், அங்கே கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருந்தால் விபத்து அல்லது இறப்பு அல்லது காயம்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பல நூறை தாண்டி இருக்கும். அதனால இறைவனுக்கு இந்த நேரத்துல யதார்த்தமாகவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மாபெரும் அபாயத்திலிருந்து ஒரு மாபெரும் வெற்றி கொச்சைப்படுத்தப்பட போகிறதோ என்று ஆஹ் இந்திய தேசமே நினைத்து கொண்டிருந்த நேரத்துல ஒரு தலைக்கு வந்தது தலப்பாயோடு போனது அப்படிங்கிற மாதிரி முடிந்திருக்கிறது. இருப்பினும் விலை மதிப்பு மிக்க ஐந்து உயிர்கள் நம்முடைய மனித தவறால், அதுதான் ரொம்ப முக்கியமான சொல்ல வர்றது, மனித தவறால் இன்றைக்கு மரித்து போயிருக்கிறார்கள். அதுக்கு முழுக்க முழுக்க இந்த குற்றச்சாட்டு கூண்டில நின்று பதில் சொல்ல வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு, குறிப்பாக மாநில அரசுக்கு இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் திராவிட மாடல், திராவிட பேரரசு என்று கொட்டி முழங்குகிற, பெருமை பீற்றுகிற இந்த தமிழ் மாநில அரசு லட்சக்கணக்கான மக்கள் குழுமுகிறார்கள் என்பதை ஏற்கனவே ஸ்மெல் பண்ணி அவர்களை வருவதற்கும் போவதற்குமான வழிவகைகளை சீரமைத்திருக்கணும். ஏர்போர்ஸ் வந்துட்டு ஆகாயத்தை பற்றி தான் அவங்களுடைய கவனம் இருந்தது. அங்கே வந்து தலைகளாக தூங்கி அங்கே சாகசம் செய்கிற
ஒரு சின்ன சம்பவத்தோட பேசுவோம் சார். நீங்க சொன்னீங்க அவங்களுக்கு முழு பொறுப்பு இருக்கிறது, லா அண்ட் ஆர்டர் மாநில அரசு கையில இருக்கு, அவங்களுக்கு முழு பொறுப்பு இருக்கிறதுன்னு. பத்திரிகையாளர்கள் நாங்களே பத்திரிகையாளர்களுக்கான பாஸ் வாங்கியாச்சு. ஆனால் இந்த பாசஸ் அதுக்கப்புறம் வந்து கேலரிஸ்க்கான பாஸ் இருக்கா, விஐபி பாஸ் இருக்கா, இதை பத்தின விளக்கம் யாருக்கிட்ட கேட்கறதுன்னு கூட தெரியல.
நேற்று காலை வரை இந்த குழப்பம் இருந்தது. ஏன் இதுக்கு முன்னாடி இங்க எத்தனையோ போட்டிகள் நடத்தப்படுது, எத்தனையோ இந்த மாதிரி இப்ப ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கோ ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸுக்கோ அங்க வந்து இது அந்த அதே மெரினா கடற்கரையில தான் மக்கள் வந்து ரசிச்சுட்டு போறாங்க, பார்க்கறாங்க. அதுக்குன்னு விஐபி கேலரி பொலிட்டிஷியன்ஸ்க்கு, செலிபிரிட்டிஸ்க்குன்னு வைக்கிறாங்க, மினிஸ்டர்ஸ்க்கு வைக்கிறாங்க, அதர் பொலிட்டிஷியன் பார்ட்டிஸ்க்குன்னு வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் நிறைய இருந்தது இல்லையா? இங்க யாரை தொடர்பு கொள்றதுன்னே தெரியல சார். அதுதான் உண்மையான நிலைமையா இருந்தது. அப்ப எங்க மிஸ்கம்யூனிகேஷன் நடந்தது?
அதாவது முழுக்க முழுக்க இந்த கிரௌடு மேனேஜ்மெண்ட் அந்த விஷயத்துல மாநில அரசு நூறு விழுக்காடு தோற்றுவிட்டது, நூறு விழுக்காடு தோற்றுவிட்டது. இந்த வெறும் வெப்பத்தின் மீது பழியை சுமத்துவதற்கு நாம் தயாராக இல்லை. ஆஹ் ஏப்ரல் மே மாதங்களை எல்லாம் கடந்துதான் நம்ம வந்திருக்கிறோம். வெயில் புயல் அடிக்கும் என்பதையெல்லாம் வானிலை அறிவித்ததை பார்த்துதான் நம்ம வந்திருக்கிறோம். யதார்த்தமா மெரினாவுல நேற்றைக்கு மட்டும் வீசல, தினமும் வீசி கொண்டிருக்கிறது.
பத் அதாவது பத்து நிமிஷம் வெற்றி செல்வன் பேசினாரு, அதுக்கப்புறமும் நாம வெயிலையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்னு அப்படி ஜஸ்ட் லைக் that deal பண்றீங்க பாத்தீங்களா?
இல்ல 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 தயவு செய்து தயவு செய்து ஏன்னா மனித தவறை நீங்க வந்து இயற்கையின் மீது ஏவி விடாதீங்க. ஏற்கனவே சென்னை மாநகரம் நீரில மூழ்கி வெள்ளத்துல தத்தளித்த போது இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர் சொன்ன அற்புதமான கண்டுபிடிப்பு, இங்க நிறைய விஞ்ஞானிகள் இருக்காங்க இந்த அரசாங்கத்துல, அப்படி ஒரு விஞ்ஞான பூர்வமான அமைச்சர் சொன்னாரு, கடல் மட்டத்தினுடைய நீர்மட்டம் உயர்ந்து விட்டது, அதனால வெள்ளம் வடியவில்லை அப்படின்னு. ஏற்கனவே ஒரு அமைச்சர் வந்து மின்சார தடைக்கு அணிலை காரணம் காட்டினார், அதுவெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரிதான் இந்த அமைச்சரும் அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்த ஈறு போல கெடும். அதனால இதையெல்லாம் இந்த அரசாங்கம் நாட்கணக்கில் உட்கார்ந்து அனைத்து அரசு துறைகளும் உட்கார்ந்து பல்வேறு கூட்டங்களை நடத்தி அஞ்சு லட்சம் பேர் ஒரு லட்சம் பேர் வந்தா கூட இதை எப்படி மேனேஜ் பண்றது? ஏங்க அமைச்சர் ஒப்புதல் வாக்கம் கொடுக்கிறார், இன்னைக்கு நாற்பது ஆம்புலன்ஸ்கள் வைத்திருந்தோம் அப்படின்னு. தயவு செய்து சகோதரி இதை நீங்கள் மக்களுக்கு புரிய வையுங்கள். ஒரு சகோதரி நெஞ்சில அடிச்சுக்கிட்டு மாறு அடிச்சுக்கிட்டு அழுகிறார். அந்த சகோதரருடைய குரல் என்னன்னா, நாங்கள் தொடர்பு கொண்டு இரண்டு மணி நேரம் கழித்து தான் ஆம்புலன்ஸ் வந்தது, என்னுடைய கணவனுடைய உயிர் என் கண் முன்னே பிரிந்தது, குறைஞ்சபட்ச முதலுதவி சிகிச்சை கொடுக்க முடியாதனால என்னுடைய குடும்பம் இன்றைக்கு தலைவனை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. எங்கே குற்றம் இதெல்லாம்?
நேற்றைக்கு சென்னை வந்து நீங்க சொல்றது நீங்க சொல்றது வந்து அந்த உயிரை உடனடியா காப்பாத்திருக்க வேண்டியது நம்ம மாநில அரசுடைய பொறுப்பு.
இவ்வளவு
அது மட்டுமல்ல, அந்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கும் பொறுப்பு இருக்கு. விழா ஏற்பாடு அப்படின்னு வரும்பொழுது விமானப்படை அதிகாரிகளுக்கு, மாநில அரசுக்கு அவங்க என்ன எவ்வளவு பேர் வருவாங்க, இந்த நாங்க லிம்கா ரெக்கார்ட்ஸ் பண்ணணும்னா அதுக்கு என்னங்கிறதெல்லாம் ரெண்டு பேருக்கும் கூட்டு பொறுப்பு இருக்கு. நீங்க சொல்றீங்க இல்லையா, எப்படி அந்த இடம் ஸ்தம்பித்தது? அடையாறுல நின்ன ஒருத்தர் அடையார் காருக்குள்ளேயே மூணு மணி நேரம் உட்கார்ந்துருக்கிறார். அங்கிட்டு நகர முடியல, இங்கிட்டு நகர முடியல. இதுதான் கலை யதார்த்தமா இருந்தது. அப்படி இருக்கும்போது நேற்றைக்கு சென்னை ஒட்டுமொத்த சென்னையும் திரண்டு போய், இதற்கு முன்பு இப்படி வந்து ஜல்லிக்கட்டுல தான் இவ்வளவு பெரிய அளவுக்கு மெரினாவுல ஒரு கூடுதல் இவ்வளவு மக்கள் ஒரே நேரத்துல கூடி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அப்ப இதற்கான தயாரிப்புகள் ஏற்பாடுகள் எல்லாத்தையும் கணக்கில் கொண்டுதானே பார்க்க வேண்டியதா இருக்கு. சென்னையில எல்லா சாலைகளும் ஸ்தம்பித்து நிற்கும் பொழுது ஆம்புலன்ஸ் இருந்தும் போக முடியாமல் எத்தனை ஆம்புலன்ஸ்கள் அங்க மட்டும் இல்ல சார், வேற மருத்துவமனையிலேருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட ஆம்புலன்ஸ் கூட போக முடியல.
இங்க நான்
அப்ப நம்ம பொதுமக்கள்கிட்ட இருந்து தொடங்கி அரசு வரைக்கும் நம்மளிடம் என்ன பார்வை இருக்கு, புரிதல் இருக்குன்னு சேர்த்து தான் பார்க்கணும். வெறும் எதிர்கட்சி இல்ல யாரு மேலையாவது குற்றத்தை சொல்லிட்டு போயிடலாம், அஞ்சு நிமிஷம் பேசிடலான்னு மட்டும் இதை கடந்துட முடியாதுல்ல
இல்ல நான் ரொம்ப பொறுப்போடு சொல்றேங்க. நீங்க ஃபார்முலா போர்னு கார் ரேஸ் இது வரைக்கும் யாரும் நடத்துனது இல்ல தமிழ்நாட்டுல. அதை வந்து சென்னையுடைய இதய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில தான் நடத்தினாங்க. அதற்கு மாதக்கணக்கிலே அக்கறை காட்டினார்கள், ஒத்திகை பார்த்தாங்க, பொதுமக்களுடைய சௌகரியங்களை அசௌகரியங்களை எல்லாம் திட்டமிட்டு மேனேஜ் பண்ணாங்க. அதே மாதிரி சேப்பாக்கம் ஸ்டேடியமோ நேரு ஸ்டேடியமோ எத்தனையோ பெரிய விழாக்களை கண்டிருக்கிறது. அதெல்லாம் பெய்டு ஆடியன்ஸ், அங்கெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் பணம் கட்டி போன ஆடியன்ஸ். அதனால அவங்களுக்கு எல்லா பாதுகாப்பு வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க வந்து யாரும் பெய்டு இல்ல, ஃப்ரீ. அதனால ஃப்ரீ ஆடியன்ஸுங்கிறதுனால இவங்களும் ஃப்ரீயா விட்டுட்டாங்களா? குறைஞ்சபட்சம் லெட்டின் டாய்லெட் இல்லைங்க, மொபைல்
சார். அதாவது ஒரு ஸ்டேடியத்துடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும் சார். ஆனால் மெரினாவில் ஓப்பனா நடக்கிறதுல எவ்வளவு பேர் கூடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குல்ல. நீங்க எப்படி ஸ்டேடியத்துல நடக்கிற ஒரு கெப்பாசிட்டி அளவு உள்ள ஒரு விஷயத்தையும் மெரினா மாதிரி ஒரு உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரையில நடத்துற ஒரு சாகச நிகழ்ச்சியை மக்கள் வந்து பாக்குறதை ஒப்பிட்டு நம்ம பேச முடியும் சொல்லுங்க?
இல்ல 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 அதுதான் இல்லைங்க. மெரினா இப்போதைக்கு ரெண்டாவது உலகத்தின் ரெண்டாவது பெரிய கடற்கரை கிடையாது. அது நிறைய சமாதிகள் ஆக்கிரமிப்பாயிருச்சு. அதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். நம்ம நாலாவது இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். அதனால தயவு செய்து அதையும் நான் பதிவு செய்ய விரும்புறேன். ஆனா நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
ஜாகிரபிக்கலா ஜாகிரபிக்கலா எங்கேயாவது மாத்திட்டாங்களா என்ன? வேற கடற்கரை வந்துருச்சா என்ன?
ஆக்கிரமிப்புகளால் மாற்றப்பட்டிருக்கிறது. மெரினாவை ஆக்கிரமிச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். மெரினா உலகத்தின் இரண்டாவது பெரிய கடற்கரை, லெனின்கிரேடு தான் முதல்ல, ரெண்டாவது மெரினா அப்படிங்கிற அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ல உண்மையை தான் சொல்றேன்.
நீங்க சொல்றது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் சார்.
இன்னும் ஒரு நாலஞ்சு பேருக்கு ரிசர்வேஷன்லாம் இருக்கு அந்த மெரினாவுல. அது மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாது, ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். தலைவர்கள் கூட அது விரும்ப மாட்டாங்க.
இல்ல, ஐந்து பேர் இறந்து போயிருக்கிறார்கள். ஆனால் இந்த சாகச நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்தது, பிரதமருக்கு நன்றி அப்படின்னு சொன்னோம்னா அந்த சாகச நிகழ்ச்சிக்கான கிரெடிட்டை பிரதமருக்கு கொடுக்கிறோம். அங்க நடந்த உயிரிழப்புகள் அசம்பாவிதங்களுக்கு மாநில அரசை பொறுப்பு காமிச்சிட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கே.
இந்த சாகச நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டித்தான் பிரதமருக்கு வந்து பெருமை சேர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்தியாவுடைய விமானப்படை மைனஸ் இருபது டிகிரிக்கு இருக்கக்கூடிய சியாச்சின் மலைக்கு மேல கூட பறக்கும் அப்படிங்கிற நம்ம நிரூபிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய போர் வீரர்கள் கழுத்தளவு பனிக்கட்டியில கூட புதஞ்சு புதஞ்சு பாதுகாப்பு பணியில இருக்கிறதையும் நாம உலக
இந்தியா ராணுவத்துல வலிமையா இருக்கு, முப்படைகளும் வலிமையா இருக்கு. இந்தியாவுடைய அதிக அளவான பட்ஜெட்ல வந்து ஒதுக்கப்படுற நிதி ராணுவத்துக்கு தான் ஒதுக்கப்படுது. இது எல்லாமே அனைவரும் அறிந்தது. இந்த சாகசங்களை தான் ஜனவரி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்தும் நாம வந்து டெல்லியில வந்து பண்ணிட்டு தானே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதை செய்ய வேண்டிய ஒரு விமான தினத்தன்று, விமானப்படைக்கான தினத்தன்று அதை செய்யறோம் அப்படிங்கும்போது அது அதை அதை பறைசாற்றும் போது அதை மக்கள் சந்தோஷப்படுறாங்கிறது வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆனால் அதுல பாராட்ட மட்டும் ஒருத்தருக்கும் அதுல நடந்த அசம்பாவிதத்தை இன்னொருக்கு கொடுக்கறதுங்கிறது சரியா இருக்குமா?
இல்ல இல்ல பொறுப்பு துறப்புங்க, பொறுப்பு துறப்பு.
கூட்டு பொறுப்பு தானே சார்.
நாங்க என்ன, விமானப்படை வீரர்கள் செய்த சாகசங்கள்ல ஏதாச்சும் குளறுபடி வந்திருந்தால் அந்த பொறுப்பை வந்து மத்திய அரசு அல்லது விமானப்படை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா ஆகாயத்தையும் கடலையும் அவர்களால் ஆஹ் ரொம்ப திட்டவட்டமாக ஆஹ் கையாள முடிந்திருக்கிறது. ஆனா தரையில இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் அவ்வாறு கையா கையாளல. உதாரணத்துக்கு ஒரு செய்தியை சொல்றேன், இது உலகமே பிரமிக்கிற செய்தி. ஆண்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது புனித பிரயாகை நகரத்துல மகா கும்பமேளா. இருபது கோடி பேர் நீராடுவார்கள் கங்கை நதியில. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்ல, இருபது கோடி பேர் இந்தியா
ஒவ்வொரு கும்பமேளாலையும் எவ்வளவு நெருக்கடியில இறந்து போறாங்கிறது பாத்துக்கிட்டு தான் சார் இருக்கும். நீங்க சொல்ற உதாரணம் அங்கெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரியும்
அந்த மாதிரி ஏற்படல. அதை தான் சொல்ல வரேன். மல ஜல துர்வா துர்வ
நடக்குது நடக்குது. எத்தனை கும்பமேளாக்கள்ல நெருக்கடியில இறந்து போறாங்க.
அதனாலதான் இல்ல கும்பமேளாக்கள்ல அந்த மாதிரி சம்பவம் நடக்கவில்லை. ஆகையினால்தான் அதற்கு காரணமான தேவனின் தூதர்களாக இருக்கிற, தெய்வத்தின் தூதுவர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பிரதமர் மாளிகைக்கு அழைச்சு வந்து பிரதமருடைய நாற்காலியில உட்கார வச்சு
நீ நீங்க ஆரம்பிச்ச முதல் நான் முதல் வரியில குறு குறுக்கிட வேணான்னு இருந்தேன்.
ரொம்ப
முதல் வரியிலே உங்களை குறுக்கிட வேணான்னு. சாகச நிகழ்ச்சி வெற்றிகரமா முடிந்ததற்கு வந்து தேவனுடைய வழிகாட்டல், இந்த அஞ்சு பேர் மரணத்துக்கு யாருடைய வழிகாட்டல்னு சொல்ல முடியும்? அது ஏன் சார் நம்ம பேசணுங்கிறக்காக பேசக்கூடாது.
மனிதர்களுடைய
அட்ரஸ் பண்ணோம்னா கரெக்டா அட்ரஸ் பண்ணணும்.
நீங்க நான் என்ன கேட்கிறேன்னா, குறைஞ்சது அமைச்சர் சொன்ன மாதிரி பதினஞ்சு லட்சம் பேருக்கு நாற்பது ஆம்புலன்ஸ் என்பது சரியா? இது என்ன கணக்கீடுங்க? சென்னையில இருக்கக்கூடிய பணியில இருக்கிற காவலர்களுடைய எண்ணிக்கையே பன்னெண்டாயிரம் பேரு. நாங்க ஏழாயிரத்தி ஐநூறு பேர் டெபுட் பண்ணோம் அப்படிங்கிறீங்க. பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு பேருங்கிறது ஏமாத்துறாங்க. என்ன கணக்கு சொல்றாங்க?
தயவு செய்து நீங்க வந்து ஆதாரப்பூர்வமா ஆவணப்பூர்வமா இதய சுத்தியோடு அரசியல் பேசுறாங்க. அவங்க வேணா அரசியல் பேசட்டும், நான் அக்கறையோடு பேசுகிறேன். இது மாதிரி இன்னும் பல நிகழ்ச்சிகள் எதிர்காலத்தில் நடக்கும். தரைப்படை தினம் வரும், விமானப்படை தினம் வந்துச்சு, தொண்ணூத்தி ரெண்டாவது ஆண்டு முன்னிட்டு தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அது மாதிரி வந்து ஒவ்வொரு தினம் காவலர் தினம் வரும், பென்ஷன் தியாகிகள் தினம் வரும், மொழிப்போர் தியாகிகள் தினம் வரும், அது விஜய் மாநாடு இருக்கு அண்மை அடுத்து. அப்ப இதெல்லாம் எப்படி கையாள போறீங்க? இந்த அரசாங்கத்துக்கு என்ன திட்டம்?
இதுவரைக்கும் கையாளாம இனிமேலுக்கு தான் அவங்க கையாள போறாங்களா சார்?
கையாளாகாத அரசு இனிமேலாவது கையாள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
பேசுவோம், பேசலாம்.